வணக்கம். Tamilwin இன் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இன்று விசாரணைக்கு வரும் வழக்கு சிக்குவாரா ரணில் விக்ரமசிங்க? அச்சமடைந்துள்ள போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் சுனில் வட்டகல தெரிவிப்பு. அருட்தந்தை மீது தாக்குதல், ஆறு போலீசாரும் பணியிடை நீக்கம். திருக்கேதீச்சரம் மகாசிவராத்திரி பெருவிழா ஐந்து லட்சத்துக்கும் அதிகமான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்ப்பு. கொழும்பின் புறநகர் பகுதி குடியிருப்பில் இளம்பெண் சடலமாக மீட்பு. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் கனேடிய உயர்ஸ்தானிகருடன் சந்திப்பு. நாட்டின் பல பகுதிகளில் வறட்சியான வானிலை, வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பு. இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக பொதுச்சொத்து சட்டத்தின் கீழ் சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பான வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
அந்த வகையில் பொதுச் சட்டத்தின் கீழ் சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பான வழக்கு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றில் மீண்டும் விசாரணைக்கு வருகின்றது. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவி வகித்த காலத்தில் அவரது மனைவியான பேராசிரியர் மைத்திரி விக்ரமசிங்கவின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக லண்டன் செல்வதற்கு அரசாங்க நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டின் கீழ் இந்த முறைப்பாடு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இதன்படி இது தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வருகை தந்த முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். அதனைத் தொடர்ந்து அவரை ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டது. பின்னர் முன்னாள் ஜனாதிபதி தொடர்பில் சமர்ப்பிக்கப்பட்ட மருத்துவ அறிக்கைகளை கருத்தில் கொண்டு கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர தலா ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியுடைய மூன்று சரீர பிணைகளில் அவரை விடுவிக்க உத்தரவிட்டதோடு வழக்கினை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இவ்வழக்கு விசாரணைக்கு வந்தபோது இது தொடர்பான விசாரணைகளை எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதிக்குள் நிறைவு செய்யுமாறு கோட்டை நீதவான் உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் போதைப் பொருள் கடத்தக்காரர்கள் அச்சமடைந்துள்ளதாக பிரதி பொது பாதுகாப்பு அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார்.
ரத்தினபுரி மாவட்டத்தில் நடைபெற்ற போதைப்பொருள் ஒழிப்பு தொடர்பான கூட்டம் ஒன்றில் பங்கேற்ற போது அவர் இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகள் காரணமாக போதைப்பொருள் வர்த்தகர்கள் அச்சமடைந்துள்ளதாகவும் சிலர் தன்னார்வ அடிப்படையில் சரணடைய ஆயத்தமாகியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். விஷ போதைப் பொருளை முற்றுமுழுதாக நாட்டிலிருந்து இல்லாதொழிக்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த திட்டம் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதால் போதைப்பொருள் வர்த்தகர்கள் பெரும் அழுத்தத்திற்கு உள்ளாகியுள்ளதாகவும் பிரதியமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார்.
கத்தோலிக்க அருட்தந்தையொருவரை தாக்கியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள ஆறு போலீஸ் உத்தியோகஸ்தர்களை பணியிடை நீக்கம் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட உத்தியோகத்தர்களில் மூன்று சார்ஜென்டுகளும் மூன்று கான்ஸ்டபிள்களும் அடங்குகின்றனர் என போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் எஃப் யூ வுட்லர் தெரிவித்துள்ளார். சந்தேக நபர்களான ஆறு போலீஸ் உத்தியோகத்தர்களும் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கம்பஹா பிரதம நீதவான் சீலனி பெரேரா முன்னிலையில் வழக்கு நேற்று முன்தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே சந்தேக நபர்களை மீண்டும் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டது. சந்தேக நபர்களான போலீஸ் உத்தியோகத்தர்களை அன்றைய தினம் அடையாளம் காணும் அணிவகுப்பில் முன்னிலைப்படுத்துமாறும் நீதவான் உத்தரவிட்டார். தாக்குதலுக்குள்ளானதாக கூறப்படும் கத்தோலிக்க அருட்தந்தை தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகின்றார் என அவர் சார்பில் முன்னிலையாகியிருந்த சட்டத்தரணி நெவில் அபேரத்ன நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். கத்தோலிக்க அருட்தந்தை வழங்கிய முறைப்பாட்டிற்கமைய சந்தேக நபர்களான போலீஸ் உத்தியோகத்தர்கள் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
மன்னார் திருக்கேதீஸ்வரம் ஆலயத்தில் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி இடம்பெறவுள்ள மகா சிவராத்திரி விழாவை முன்னிட்டு ஐந்து லட்சத்துக்கு அதிகமான பக்தர்கள் வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலயத்திற்கு நாட்டின் பல பாகங்களில் இருந்தும் சுமார் ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் வருகை தர இருப்பதால் பக்தர்கள் நலன் கருதி சகல நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக முன்னாய்த்த கலந்துரையாடலின் போது மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் தலைமையில் மன்னார் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை காலை சிவராத்திரி நிகழ்வையொட்டி முன்னாய்த்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. இதில் திருக்கேதீஸ்வர ஆலய பரிபாலன தலைவர் எஸ் எஸ் ராமகிருஷ்ணன், மேலதிக அரசாங்க அதிபர்கள், பாதுகாப்பு படை அதிகாரிகள் மற்றும் திணைக்களங்களின் தலைவர்கள் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். கேதீஸ்வர ஆலயத்தில் மகா சிவராத்திரி விழா பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி மிகவும் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. எனவே திருவிழாவை முன்னிட்டு இதனை மிகவும் சிறப்பான முறையில் நடத்துவதற்காக இந்த ஆலயத்திற்கு வரும்போது மக்களுக்கு தேவையான வசதிகளையும் பாதுகாப்பினையும் உறுதிப்படுத்தும் முகமாக பாதுகாப்பு தரப்பினர், திணைக்கள தலைவர்கள் மற்றும் திருக்கேதீஸ்வர கோவில் தரப்பினருடன் மன்னார் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் விசேட கூட்டம் நடைபெற்றது. வருகின்ற பக்தர்களுக்கு தேவையான வசதிகள், சுகாதாரம், மின்சாரம், நீர் விநியோகம், உணவு, பாதுகாப்பு இவற்றுடன் பாலாவி தீர்த்தம் தொடக்கம் நடைபெற இருக்கும் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யும் போது ஏராளமான பக்தர்கள் கலந்து கொள்ளும் போது ஏற்படுகின்ற ஒழுங்குமுறைகளை மேற்கொள்ள வேண்டிய ஒழுங்கு, பாதுகாப்பு போன்ற பல்வேறுபட்ட விடயங்கள் இக்கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்டது. போலீசாரின் பாதுகாப்புக்கு மேலதிகமாக முப்படைகளின் பாதுகாப்பு வழங்குவதற்கு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படுகின்றது. கடந்த வருடத்தை போன்று இந்த வருடமும் ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்ட பக்தர்கள் இந்த சிவராத்திரி விழாவுக்கு மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலயத்தில் கலந்து கொள்ள இருப்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே இதற்கேற்றவாறு தனியார் மற்றும் இலங்கை பேருந்து சேவைகளும் இணைந்து கூட்டு போக்குவரத்து சேவைகளும் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. இலங்கையின் பல பாகங்களில் இருந்தும் திருக்கேதீஸ்வர ஆலயத்திற்கு வருகை தரும் பக்தர்கள் தங்கள் நேர்த்திக்கடன் வழிபாடுகள் மேற்கொள்வதற்கான சகல ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது என மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் மேலும் தெரிவித்துள்ளார்.
கொழும்பின் புறநகர் பகுதியான அங்குலானை சயுருபுர அடுக்குமாடி குடியிருப்பு தொகுதியின் மேல் மாடியில் அமைந்துள்ள மின்தூக்கி கட்டுப்பாட்டு அறைக்குள்ளிருந்து இளம்பெண்ணின் சடலம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
குடியிருப்பில் வசிக்கும் மக்கள் வழங்கிய தகவலின் அடிப்படையில் போலீசார் மேற்கொண்ட தேடுதலின் போதே குறித்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் களுத்துறை வஸ்கடுவ பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய பெண் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறித்த பெண்ணை அவரது காதலனே கொலை செய்துவிட்டு தப்பி ஓடியிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். பெண் மற்றும் காதலனுக்கு இடையில் அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இவர்களின் மோதல் குறித்து பெற்றோர்கள் ஏற்கனவே போலீசில் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் தப்பியோடிய சந்தேக நபரை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை அங்குலானை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள இலங்கை மற்றும் மாலைதீவுக்கான கனடிய உயர்ஸ்தானிகர் இசபெல் மார்டின் செவ்வாய்க்கிழமை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
யாழ் நகரில் உள்ள தனியார் விடுதியில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் அங்கம் வகிக்கும் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள், செயலாளர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். சுமார் இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக நடைபெற்ற கலந்துரையாடலில் தற்போதைய அரசாங்கத்தின் அணுகுமுறைகள், அரசியல் நிலைப்பாடுகள், எதிர்கால அரசியல் நகர்வுகள் குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டதாக அறிய முடிகின்றது.
நாட்டின் பல பகுதிகளில் வறட்சியான வானிலை நீடிப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் பிரதானமாக சீரான வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல், கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது வடகிழக்கு திசையிலிருந்து வீசக்கூடும். காற்றின் வேகமானது மணத்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் அனுராதபுரம் மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
இலங்கை மத்திய வங்கி தனது ஓரிரவு கொள்கை வட்டி வீதத்தில் மாற்றமின்றி ஏழு தசம் ஏழு ஐந்து சதவீதமாக தொடர்ந்தும் பேணுவதற்கு தீர்மானித்துள்ளது.
நேற்று நடைபெற்ற மத்திய வங்கியின் நாணய கொள்கை சபை கூட்டத்தை தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வளர்ந்து வரும் முன்னேற்றங்கள், உள்நாட்டு முன்னணி மற்றும் உலகளாவிய நிச்சயமற்ற தன்மைகள் குறித்த கண்ணோட்டத்தை கவனமாக கருத்தில் கொண்ட பிறகு நாணய கொள்கை சபை இந்த முடிவுக்கு வந்ததாக மத்திய வங்கி குறிப்பிட்டுள்ளது. தற்போதைய பணவியல் கொள்கை நிலைப்பாடு பணவீக்கத்தை ஐந்து சதவீதம் என்ற இலக்கை நோக்கி நகர்த்த உதவும் என்று அந்த சபை சுட்டிக்காட்டியுள்ளது. பணவீக்கம் இலக்கை சுற்றி நிலைப்படுத்தப்படுவதை உறுதி செய்வதற்கு பொருத்தமான கொள்கை நடவடிக்கைகளை செயல்படுத்த தயாராக இருப்பதாகவும் அதே நேரத்தில் பொருளாதாரம் அதன் திறனை அடைய உதவுவதாகவும் மத்திய வங்கி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்தி நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இன்று விசாரணைக்கு வரும் வழக்கு சிக்குவாரா ரணில் விக்ரமசிங்க? அச்சமடைந்துள்ள போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் சுனில் வட்டக்கல தெரிவிப்பு. அருட்தந்தை மீது தாக்குதல், ஆறு போலீசாரும் பணியிடை நீக்கம். திருக்கேதீச்சரம் மகாசிவராத்திரி பெருவிழா ஐந்து லட்சத்துக்கும் அதிகமான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்ப்பு. கொழும்பின் புறநகர் பகுதி குடியிருப்பில் இளம்பெண் சடலமாக மீட்பு.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் கனேடிய உயர்ஸ்தானிகருடன் சந்திப்பு. நாட்டின் பல பகுதிகளில் வறட்சியான வானிலை வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பு. இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.